World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வழி தேடும் விழிகளுக்கு ஒளியாய் நின்று வழிகாட்டும் ஜோதிடம் என்னும் மகா சமுத்திரத்தின் சிறு துளியாய் இருப்பதில் பெருமை கொள்கிறேன். நான் கோபாலகிருஷ்ணா, கோயம்புத்தூர். இன்றைக்கு சுக்கிர நட்சத்திரம் பூராடம். நான் அப்போ நினச்சேன், சுக்கிரங்கிறதவே உச்ச நட்சத்திரம். ஸோ ஒரு புகழ்பெற்ற ஒருத்தர் இன்றைக்கி நம்ம கருத்தரங்கத்துக்கு இன்றைக்கி வருகை தர போகிறார் அப்படின்னு. அந்த சுக்கிரன் இன்னைக்கு உச்சமாகி அடுத்து தொடப்போகிறது சூரியன். ஸோ ராஜா என்ற பெயர் கொண்ட ஒருவர் வருவார்கள். அது அடுத்தது ராகு நிற்கிறதால இது வந்து இவர் சின்னராஜ் என்பது திண்டுக்கல்லிலிருந்து அவர் வருகை தந்து நம்முடைய ஜோதிட கருத்தரங்கத்தை சிறப்பாக்கினார். அத்தகைய ஒரு இருபத்தி முப்பத்தொராவது திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்க கருத்தரங்கத்தில் பேச வாய்ப்பு கிடைத்ததற்கு எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருச்செங்கோடு திருச்செங்கோட்டிற்கும் சங்ககிரிக்கும் இடையில் அமைந்துள்ள புள்ளிப்பாளையத்தில் அமைந்துள்ள எனது குலதெய்வமான ஸ்ரீ ஏனிப்பாளி பச்சையம்மனை வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கு வாஸ்து பற்றிய ஒரு ஒரு கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ வாஸ்துப்படி பண்ணுறதுன்னா பஞ்சபூத நம்ம சக்திகளையும் நம்ம வந்து ஒரு ஒருங்கிணைத்து அதனுடைய பஞ்சபூத சக்திகளையும் ஒருங்கிணைத்து அதை வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று இந்த நான்கு தத்துவங்களையும் குறிக்கின்ற இப்போ நான்கு மூலைகளையும் நம்ம சரி செய்து நம்ம வீடு அமைச்சிருவோம். இந்த ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்திலே முக்கியமானது ஆகாய சக்தி. இந்த ஆகாய சக்தி வந்து ஒரு வீட்டோட எட்டு எட்டு அறுபத்தி நான்கு பாகமாக பிரித்தா அதில் நடுவில் வர நான்கு பாகங்கள் தான் அந்த பிரம்மஸ்தானம் என்கிற அந்த ஆகாய சக்தியை நமக்கு கொடுக்கிறது. இதில் நம்ம வந்து அதிகப்படியாக மேக்சிமம் வந்து நம்ம நாலு நான்கு மூலைகளையும் நம்ம வந்து சரி செய்து நம்ம வீடுகளை அமைச்சிருவோம். ஆனால் அந்த பிரபஞ்ச சக்தியான நம்ம அந்த ஆகாய சக்திக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் நிறைய பேர் நம்ம வந்து கொடுக்கறதில்ல. இந்த நான்கு சக்திகளையும் இணைத்து அந்த ஐந்தாவதாக அந்த ஆகாய சக்தி தான் அது தெய்வீக ஆற்றலை நமக்கு கொடுக்குது. இப்போ நம்ம வந்து நம்ம வந்து தியானம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரபஞ்ச சக்தியை இழுக்கிறோம். அது நம்ம வந்து உச்சி பாகம் தான் நம்ம வந்து நம்ம பிரபஞ்ச சக்தியை இழுக்க முடியும். மற்ற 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 சுவாச காற்றெல்லாம் மற்ற சக்தியை இழுத்தாலும் அந்த ஆகாய சக்தி வந்து தெய்வீக சக்தியை நம்ம வந்து உச்சந்தலையில் அது நம்ம சில நொடி பொழுதுகள் தான் நமக்கு சக்தி நமக்கு கிடைக்குது. அந்த மாதிரி ஒரு வீடை வந்து நம்ம சக்தி மிக்கதாக ஆக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த பிரம்மஸ்தானங்கிறத நம்ம வந்து சரியாக வடிவமைச்சோம்னா நம்ம அந்த வீடு வந்து ஒரு தெய்வீகமாக ஆகிறது, நமக்கு ஒரு திருப்தியான ஒரு வீடு அமைகிறது. ஸோ இந்த வீடை வந்து எட்டு எட்டு அறுபத்தி நான்கு பாகமாக பிரித்து அதில் நம்ம நடுநாயகமான அந்த நான்கு பாகங்கள் வரகிறது வரக்கூடிய பிரம்மஸ்தானத்தில் அந்த ஆகாய சக்தி கிடைக்கும் மாதிரி நம்ம வடிவமைக்கணும். இது அந்த காலத்தில் தொட்டிக்கட்டு வீடுகள்லாம் வடிவமைப்பாங்க. இப்போ அது வந்து அமைக்கிறதுக்கு ரொம்ப சிரமம்னு நினச்சிட்டு எல்லாரும் அதை விட்டுடுறாங்க. ஆனால் அந்த தொட்டிக்கட்டு வீட்டு ஸ்டைலை நம்ம இப்போ லேட்டஸ்ட்டாக அதை நம்ம டூம் ஸ்டைலில் கொஞ்சம் கவர் பண்ணிவிட்டு ஒரு பாலிகேட் ரூஃபிங்கில் நம்ம கவர் பண்ணி அதில் மேலே நம்ம வந்து மழை தண்ணி மட்டும் வராமல் அவாய்ட் பண்ணிக்கிட்டு, ஏன்னா நம்ம ஹால்லேயே நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்தளவுக்கு நம்ம பெரிய ஸ்பேஸ் கிடைக்காதனால அந்த அந்த பிரபஞ்ச ஆற்றல் கிடைக்கிற அளவுக்கு நம்ம அது நம்ம சைடில் அந்த வந்து நம்ம ஹோல்ஸ்லாம் கொடுத்து அந்த பிரபஞ்ச சக்தியை உள்ளே கொண்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட எனது இருபத்தெட்டு ஆண்டு கால இந்த கட்டிடத்துறையில் இருக்கிறனால எனக்கு மிகவும் பிடித்த அந்த பிரம்மஸ்தானத்தை எனக்கு முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கிட்டையும் நான் வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதனால் நிறைய பேர் மிகப்பெரிய பலன்களை அண அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் மிஞ்சிய சக்தி தான் அந்த தெய்வீக ஆற்றல், அந்த பிரபஞ்ச பேராற்றல், அந்த ஆகாய சக்தி, காஸ்மிக் எனர்ஜி நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம கரெக்டான ஒரு பொசிஷனில் தான் நமக்கு அது கிடைக்கும். அந்த மைய பாகத்தை நாம் வந்து தேவையில்லாத ஒரு குறுக்கு சுவர்களை அமைத்தோ அந்த இடத்த நம்ம சரியான வந்து ஒரு உபயோகப்படுத்தலைன்னா அந்த பிரபஞ்ச சக்தி நம்ம வீட்டுக்குள்ளே வராது. ஸோ நம்ம வீடு என்ன தான் அழகாக கட்டுறோம், மற்ற வாசல்லாம் பார்த்துட்டோம் சார், குழி கணக்கெல்லாம் பார்த்து பண்ணியிருக்கிறோம், ஆனால் இருந்தாலும் வீட்டில் வந்து ஒரு திருப்தி இல்லாத ஒரு நிலை தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிரபஞ்ச பேராற்றல் கொடுக்குற அந்த ஆகாய சக்தியை பயன்படுத்தி பிரம்மஸ்தானங்கிறத ரொம்ப எளிமையாக அமைக்கலாம். இது கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு பதினைந்து ஒரு பதினாறு வருடங்களுக்கு முன்பிலேருந்து இதை நான் வந்து ஒவ்வொரு பில்டிங்க்கு எனக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு என்னோடய கிளைண்ட்ஸ் ஒத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் அதை வந்து நான் வந்து வழங்கிட்டு இருந்தேன். இவ்வளோ நாள் அதை வந்து ரொம்ப ஃப்ரீயாக எல்லாத்தையும் கொடுத்துருந்தேன். இப்போ வந்து இதை வந்து ஏன் நம்ம வந்து ஒரு நம்ம வாஸ்து கன்சல்டிங்கில் நம்ம எடுத்து வரக்கூடாதுன்னு நான் இதை பற்றி உங்களுக்கு பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த பிரம்மஸ்தானத்தை பற்றி இன்னும் நிறைய விழிப்புணர்வு இல்லை. யாருமே அது பிரம்மஸ்தானத்தை வந்து அதை வந்து அதனுடைய அதனுடைய மகிமை வந்து தெரியல. பிரம்மஸ்தானத்தை அமைக்கும்போது நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு சிட்டிக்குள்ளே வீடு அமைக்கிறீங்க, உங்களுக்கு வந்து செட்பேக் வந்து கம்மியாக இருக்கும். நீங்கள் காம்பவுண்ட் வால் கட்டியிருப்பீங்க, அதை விட ஹைட்டாக பக்கத்து வீட்டுக்காரங்க கட்டிடுவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து சரியான காற்றோ வெளிச்சமோ உள்ளே வராது. ஆனால் இந்த பிரம்மஸ்தானங்கிறது உங்களுடைய இடத்துல அது மையப்பகுதியில் தான் அமைக்க முடியும். ஸோ அப்படிங்கிற போது அதை வந்து யாருனாலையும் தடுக்க முடியாது. அந்த இறை சக்தி நேரடியாக உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது எவ்வளோ பெரிய நெகட்டிவ் எனர்ஜியும் அதை ரிமூவ் பண்ணும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வர வர வீட்டில் நம்ம பண்ணியிருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை கூட அது வந்து வந்து சரி செஞ்சிடும். இதை நான் கண் கூட நிறைய வீட்டில் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் பிரம்மஸ்தானத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்து வருவோம். மினிமம் ஒரு ரெண்டாயிரம் டு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டினாவே இந்த பிரம்மஸ்தானத்தை அழகாக எடுத்து வரலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஒரு உங்கள் சந்தேகம், இந்த எப்படி இதை பற்றி எப்படி வடிவமைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் என்னைய தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா பிரம்மஸ்தானங்கிறது தான் ஒரு உயிர்ப்புள்ள வீடு, ஒரு தெய்வீகமான ஒரு வீடு அமைக்கிறதுக்கு, தெய்வீக சக்தி அமைந்த ஒரு வீடு அமைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இது வந்து உதவும். ஸோ இந்த பிரம்மஸ்தானத்தை வந்து எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதனால் நம்ம ஒரு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நம்ம வந்து வாழ்வோம். ஆகவே இந்த பிரம்மஸ்தானத்தை பற்றி நான் ஃபஸ்ட்டு இந்த டாபிக் கொடுக்குறேன். அடுத்தது ஒரு ஒரு ஜாதக விளக்கம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுக்கிர நட்சத்திரம். ஸோ சுக்கிரங்கிற போது என்ன உங்களுக்கு பணம். ஸோ இந்த பணம் வந்து ஒருத்தர் வந்து எளிமையாக ரொம்ப ஈஸியாக ஒருத்தர் சம்பாரிச்சிட்ருக்காருன்னா அவரோடது எப்படி இருக்கும் சிம்பிளாக. இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா இவர் லக்னம் பார்த்திங்கன்னா துலா லக்னம். இவரோட லக்னாதிபதி வந்து நாலில் இருக்கார் சுக்கிரன், அது அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. இவருடைய தனாதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரத்தில் குருவோட சாரத்தில் இருக்கிறாரு. அந்த குரு வந்து பூராட நட்சத்திரம் வாங்கி தனுசில் இருக்கார். இவர் பார்த்திங்கன்னா நகை தொழில் செய்கிறாரு. ஸோ ஜுவல்ஸு பண்ணிகிட்டு இருக்காருங்க. அதன் மூலம் வந்து எளிமையான வகையில் அவருக்கு வருமானம் வந்துட்டுருக்கு. இன்னொன்று எடுத்துட்டிங்கன்னா இவருக்கு இப்போ நடக்கிறது பார்த்திங்கன்னா வந்து ராகு தசை. இவர் துலா லக்கணத்துக்கு ராகு எட்டில் நின்று நடத்துகிறாரு, ரிஷபத்தில் இருக்கார். இதில் என்னென்னா இந்த ராகு வாங்கின சாரம் பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரம். அது வந்து அந்த சந்திரன் பார்த்திங்கன்னா இவருக்கு மேஷத்தில் இருக்குது. அது வந்து குருவோட பார்வையில் ரெண்டு டிகிரிக்குள்ளார ஐந்தாம் பார்வைக்குள்ளே விழுது. ஏன்னா குரு வந்து தனுசில் இருக்கார், மேஷத்தில் இருக்கிற சந்திரனை ஐந்தாம் பார்வையாக ரெண்டு டிகிரிக்குள்ளே பார்க்குறாரு. இந்த ராகு நேரடி சுபத்துவத்தை பெறவில்லை என்றாலும் ராகு வாங்கிய சாரம் வாங்கிய ரோகிணியில் அதிபதியான சந்திரன் குருவுடைய பார்வையில் விழுந்து சுபத்துவம் அடைகிறது.
இப்போ என்னென்னா, இந்த ராகு உக்காந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நிலராசி, பஞ்சபூத தத்துவங்களான நிலராசியில் உட்காந்துருக்குது ரிஷபத்தில். ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் ராகு தசை ஆரம்பிக்கும் போது சொன்னேன், உங்களுக்கு வந்து பணம் பல வகைகளில் வந்துகிட்டே இருக்கும், அதை நீங்கள் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கூட ஒரு வருமானம் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு ராகு தசையில் இவர் கோல்டில் வர அந்த ப்ராஃபிட்டை இவர் என்ன பண்ணிக்கா தெரியுங்களா, சின்ன சின்ன லேண்டு வாங்கி வாங்கி போட்டிருக்கார். இது இரண்டு மூன்று வருட ராகு தசையில் ஆரம்பித்ததுக்கு உடனே வந்தது இரண்டு மூணு வருடக்குள்ளார இவர் வாங்கின லேண்டு வந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ரூபாய்க்கு சென்ட் வாங்கினது ஒரு மூன்று ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் பத்து லட்சம் ரூபா வந்துருச்சு. அபரித அபரிமிதமான ஒரு வளர்ச்சி. ஏன்னா ராகு எப்பவுமே கொடுக்கக்கூடியதை பிரம்மாண்டமாகவும் ரொம்ப விரைவாகவும் நமக்கு வந்து கொடுப்பார். ஸோ அத்தகைய ராகு பார்த்தீங்கன்னா இவருக்கு இடத்தின் மூலம், ஏன்னா இந்த ராகு தசை வந்து, ஏன்னா ராகு இவருக்கு யோகாதிபதியாகவும் இருக்கார். ஸோ இவருக்கு வந்து இவர் தங்கத்தில் சம்பாதிச்ச பணத்தை புத்திசாலித்தனமாக இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடம், அது நிலராசியில் உட்கார்ந்துருக்கிற ராகு அந்த இடத்தினுடைய மூலம் வருமானத்தை பல மடங்காக உயர்த்திருச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று வருடங்களில் நீங்கள் ஜாதகத்தை எப்படி எடுத்து ஆய்வு பண்ணணும்னா, அது எட்டில் ராகுன்றோடனே உடனே ரொம்ப எல்லாருமே பயந்துருவோம். ஆனால் எட்டில் ராகு அவருக்கு சொல்ல முடியாத அளவுக்கு வருமானத்தை கொடுத்துட்ருக்கு, சொல்ல முடியாத வகைகளே வருமானத்தை கொடுத்துட்ருக்கு. ஸோ ஆனாலும் அந்த எட்டில் இருந்த ராகு எடுத்த உடனே ஒரு இழப்பையும் கொடுத்துருக்கு. அவருடைய தந்தையோட இழப்பு தான் அது. ஃபஸ்ட்டே அது தெரிஞ்சுட்டேன், அது சொல்லியாச்சு. ஸோ அதனால் என்னென்னா, எட்டில் ராகு இருந்தாலும் நம்ம வந்து அது ரொம்ப வந்து நம்ம அந்த பயந்துக்கு வேணாம். அந்த சாரம்நாதன் சுபத்துவமாக இருந்தனாவும் அந்த ராகு தசை நமக்கு அது பல மடங்கு நமக்கு அள்ளித்தரும் அப்படிங்கிறது நமக்கு சந்தேகமே இல்லைங்க. ஆகவே ஜோதிடத்தை நம்ம எந்த விதத்துலேயும் நம்ம பயந்துக்காமல் அழகணும். அந்த சாரங்களையும் இந்த சாரம் வாங்கிய நட்சத்திரங்களும் சுபத்துவமாக அமைச்சிட்டாவே மேக்சிமம் வந்து பாசிட்டிவானதான் அதிகமாக நடக்கும். ஸோ நீங்கள் ஜோதிடத்தை நம்ம நம்ம ஜோதிடத்தை நம்புறதுக்கும் ஜோதிடத்தின்படி தான் நம்மளுடைய வாழ்க்கை ஒவ்வொன்றும் நடக்கிறதும் ரொம்ப அக்யூரேட்டாக நமக்கு தெரியுதுங்க. இந்த வாய்ப்புக்கு எனக்கு அளித்த இந்த திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்க பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், அதை நான் கூறியதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவர்களுக்கும் எனக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தொலைபேசி எண் nine five double zero two four five six seven eight. ஓகேங்க, நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் மிக சிறப்பான கருத்துக்களை சொன்னார்கள். ஐயா அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.